தினமும் கோவிலுக்கு செல்வதால் ஏற்படும் நன்மைகள். மூன்று நாட்கள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்றால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலான மூன்று தெய்வங்களின் அருள் கிட்டும். ஐந்து நாட்கள் சென்றால் அனைத்து வியாதிகளும் நீங்கும். ஏழு நாட்கள் தொடர்ந்து சென்றால் திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் கைகூடும். பதினோரு நாட்கள் சென்றால் உடலும் மனமும் தூய்மை பெறும். பதிமூன்று நாட்கள் தொடர்ந்து சென்றால் நினைத்த காரியம் கைகூடும். இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து சென்றால் புத்திர பேறு நிச்சயமாக கிட்டும். முப்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து சென்றால் சிவ ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்த பலன் கிடைக்கும். எழுபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்றால் ஒரு சத்திரயாகம் செய்த பலன் கிட்டும். நூத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்றால் ஒரு தேவேந்திர பூஜை செய்த பலன் கிட்டும். ஆயிரத்தி எட்டு நாட்கள் தினமும் கோவிலுக்கு சென்றால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிட்டும். வாழ்நாள் முழுவதும் தினமும் கோவிலுக்கு செல்பவனுக்கு கிடைக்காத வஸ்து என்ற இவ்வுலகில் எதுவும் இல்லை. அனைத்து விதமான சுகபோகங்கள் அனுபவித்து முக்தி பேரானந்தத்தை அடைவது உறுதி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.